இனிய மாலை வணக்கம் மாணவர்களே. மூன்றாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம். இன்றைய பாடத்தின் தலைப்பு தூக்கணாங்குருவியும் ஒட்டக சிவிங்கியும். தூக்கணாங்குருவியும் ஒட்டக சிவிங்கியும். இப்போது இந்த பாடத்தில் இது ஒரு கதை பகுதி, சரிங்களா? இந்த கதையில் யாரெல்லாம் முக்கியமான கதாபாத்திரங்கள் நம்ம இப்போது பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் தூக்கணாங்குருவி. அதோடைய கூடு பாருங்க, இதுதான் தூக்கணாங்குருவியுடைய கூடு. இந்த குருவி நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, இந்த படத்தில் நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து யார் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து யாருன்னா ஒட்டக சிவிங்கி. இதோடைய பேர் என்ன? ஒட்டக சிவிங்கி. இப்போ நான் என்ன சொல்லிட்டு வரேன், இந்த கதையில் வர கதாபாத்திரங்கள் பேரெல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். முதல்ல தூக்கணாங்குருவி காட்டியிருக்கேன், அடுத்து ஒட்டக சிவிங்கி. அடுத்து பாருங்க தவளை. இது பேர் என்ன? தவளை. அடுத்து இது பேர் என்ன சொல்லுங்க? தேனி. இதோடைய பேர் என்ன? தேனி. அப்போ இப்போ நம்மளுக்கு 4 கதாபாத்திரங்கள் தெரியும். என்னென்ன? தூக்கணாங்குருவி, ஒட்டகச்சிவிங்கி, தவளை, தேனி. இந்த 4 பேரை வச்சு தான் இந்த கதையே இருக்குது. வாங்க கதைக்கு போகலாம். மாணவர்களே, நீங்கள் புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த கதையை கூட கேட்டுட்டு பிறகு நீங்கள் புத்தகத்தை பார்த்தும் படிக்கலாம். காட்டில் இருந்து பெரிய மரம் ஒன்றின் கிளையில் தன் குஞ்சுகளுடன் கூட்டில் தூக்கணாங்குருவி ஒன்று வசித்து வந்தது. அதன் குஞ்சுகள் கீச் கீச் என்று ஒலி எழுப்பி மகிழ்ச்சியுடன் இருந்தன. இங்கே பாருங்க, இது ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய என்ன இருக்கு? மரம் இருக்கு. அந்த மரத்துல எது கூடு கட்டியிருக்கு? தூக்கணாங்குருவி. இங்க இருக்கு பாருங்க, அந்த தூக்கணாங்குருவியோட கூடு. அந்த கூட்டில் என்ன இருக்கு? தூக்கணாங்குருவியோடைய குஞ்சுகள் இருக்கு. அந்த குஞ்சுகள் என்ன பண்ணுது? கீச் கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டு ஒலி எழுப்பிட்டு இருக்கு. அப்போ என்ன நடக்கு பார்க்கலாமா? அப்பொழுது அந்த வழியாக ஒட்டகச் சிவிங்கி ஒன்று வந்தது. அந்த காட்டு வழியாக என்ன வந்திருக்கு? ஒரு ஒட்டகச் சிவிங்கி வருது. இப்போ ஒட்டகச் சிவிங்கி என்ன பேசுதுன்னு பார்க்கலாம்.
அப்பாடா, என்ன வெயில், என்ன வெயில், இந்த மரத்தின் அடியில் கொஞ்ச நேரம் ஒதுங்கலாமா என நினைத்தது. அப்போது தூக்கணாங்குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியுடன் சத்தமிட்டு கொண்டிருந்தன. என்ன ஒரே சத்தம் என ஒட்டகச்சிவிங்கி மேலே பார்த்தது. இங்க பாருங்க, இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணியிருக்கான்? ரொம்ப வெயில் இருக்கே, நம்ம அங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தடியில போய் நம்ம நிக்கலான்ட்டு போயிருக்கு. அப்போ அந்த மரத்துல என்ன கூடு கட்டியிருக்கு? தூக்கணாங்குருவி கூடு கட்டிக்குல, அந்த கூட்டுக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி பறவையெல்லாம் என்ன பண்ணுதான்? சத்தமிட்டுட்டு இருக்கான். கீச் கீச் கீச்னு கத்திக்கிட்டே இருக்கான். அந்த சத்தம் கேட்ட பிறகு ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுதான்? என்ன இது சத்தம், எங்க வருது அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி மேலே பார்க்குதான். பாருங்க, இந்த பிக்சர்ல தெரியுதுங்களா? அடுத்து என்ன நடக்கு பார்க்கலாம். மரக்கிளையில் உள்ள கூட்டில் இருந்த தூக்கணாங்குருவி குஞ்சுகள் சத்தமிட்டு கொண்டு இருப்பதை பார்த்து கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை பிடித்து உலுக்கியது. என்ன ஆயிடுச்சான்? இது போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு போன இடத்துல கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்த சத்தம் கேட்டதுனால அதுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டுச்சான். அந்த கோபத்தை என்ன பண்ணுச்சான்? அந்த மரத்தை பிடிச்சி இந்த ஒட்டகச்சிவிங்கி உலுக்கி விட்டுடுச்சான். யார் உலுக்கி விடுறாங்க? ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை என்ன பண்ணுதான்? பிடித்து உலுக்கியது. அடுத்து என்ன நடக்கு பார்க்கலாம். இப்போ தூக்குணாங்குருவி பேசுது. ஏ ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் மரக்கிளையை உலுக்குகிறாய்? என் கூட்டில் உள்ள குஞ்சுகள் பயப்படுகின்றன. இந்த தூக்குணாங்குருவி ஒட்டகச்சிவிங்கியை பார்த்து கேட்குதான், ஏ ஒட்டகச்சிவிங்கியே, எதுக்கு இந்த மரக்கிளையை பிடிச்சு நீ உழுக்குற? அந்த மரக்கிளையில என்ன இருக்கு? என்னுடைய கூடு இருக்கு. அந்த கூட்டுல இருக்கிற என்னுடைய குஞ்சுகள் எல்லாம் பயப்படுது, விட்டுடு, அது மாதிரி பண்ணாதுன்னு இந்த தூக்கணாங்குருவி ஒட்டகச்சிவிங்கிக்கு சொல்லுது. அப்போ ஒட்டகச்சிவிங்கி என்ன செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒட்டகச்சிவிங்கி, உன் குஞ்சுகள் கத்துவது எனக்கு பிடிக்கவில்லை. அப்போ சரியா, இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன சொல்லுதா? உன்னுடைய குஞ்சுகள் அங்கே கீச் கீச் கீச்னு கத்திட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு இந்த ஒட்டகச்சிவிங்கி கத்துது, சொல்லுது. அப்போ அங்க யார் வரப்போறா? தேனி வரா. அப்போது தேனி ஒன்று பறந்து வந்து மரத்தில் உள்ள பூவில் அமர்ந்தது. ஒரு தேனி பறந்து வந்து எங்க இருக்கா? அந்த மரத்துல இருக்கிற பூவில அமர்ந்ததா. அடுத்து இப்ப தேனி பேசுது. என்ன பேசுதுன்னு பார்க்கலாமா? ஒட்டக சிவிங்கியே, மரம் அனைவருக்கும் பொதுவானது. தூக்கணாங்குருவி கூடு கூடு கட்டி வாழ்வது வாழ்கிறது. உனக்கு ஓய்வெடுக்க நிழல் தருகிறது. எனக்கு இம்மரத்தில் உள்ள பூக்களில் இருந்து தேன் கிடைக்கின்றது. எனவே நாம் அனைவரும் நண்பர்களாக இருப்போம். இந்த தேனி என்ன சொல்லுது? ஒட்டகச்சிவிங்கியை பார்த்து, ஏ ஒட்டகச்சிவிங்கியே, இந்த மரம் நம்மளுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது தெரியுமா? உனக்கு நிழல் தருது, எனக்கு அந்த மரத்தில் இருக்க பூவிலிருந்து தேன் கிடைக்குது, இந்த தூக்கணாங்குருவிக்கு கூடு கட்டுறதுக்கு இது உதவி செய்யுது. அதனால நம்ம எல்லாருமே நண்பராக இருக்கலாம், நீ அவங்கள துன்புறுத்தாதுன்னு தேனி வந்து ஒட்டகச்சிவிங்கியிடம் சொல்லுதான். அதுக்கு ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? ஒட்டகச்சிவிங்கி, இல்லை இல்லை, நான் உங்களுடன் சேர முடியாது. எனக்கு இந்த குஞ்சுகள் கத்துவது பிடிக்கவில்லை. மீண்டும் மரக்கிளையை ஒட்டகச்சிவிங்கி உலுக்கியது. என்ன சொல்லுதான்? நான் சேர மாட்டேன், நான் உங்க கூட சேர மாட்டேன், எனக்கு இந்த துக்குணாங்குருவியுடைய குஞ்சுகள் எல்லாம் கத்துவது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முறையும் அந்த மரத்தை பிடிச்சி உலுக்கி விட்டுடுச்சா. யாரு? ஒட்டக சிவிங்கி. சரிங்களா? ஒட்டக சிவிங்கி. அடுத்து தூக்கணாங்குருவி குஞ்சுகள் பயந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க என மீண்டும் அலறின. இந்த தூக்கணாங்குருவி என்ன பண்ணுதான்? மீண்டும் தூக்கணாங்குருவி குஞ்சுகள் பயந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க என மீண்டும் அலறின. இன்னொரு முறையும் இந்த தூக்கணாங்குருவி கத்துதான், ஐயோ என்ன காப்பாத்துங்க, இந்த ஒட்டகச்சிவிங்கி இந்த மரக்கிளை பிடிச்சி உலுக்கிட்டே இருக்குன்னு கத்துது. அப்போ தேனி வருதான். தேனி வந்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ தேனி பேசுது. நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அருகில் உள்ள குளத்தில் புத்திசாலி தவளை வாழ்ந்து வருகிறது. அதனிடம் சென்று உதவி கேட்போம். இந்த தேனி வந்து துக்குணாங்குருவி கிட்ட சொல்லுதா என்னன்ட்டு, நமக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல ஒரு புத்திசாலி தவளை இருக்கா. என்ன தவளை? புத்திசாலி தவளை இருக்கு, நம்ம அதுக்கிட்ட போயிட்டு என்ன பண்ணலாம், உதவி கேட்கலான்னு தேனி வந்து துக்குணாங்குருவிக்கு உதவி செய்யுதான். அடுத்து எங்க போறாங்கன்னு பார்ப்போம். தேனி ஒட்டகச்சிவிங்கியின் அடாத செயலை தவளையிடம் கூறியது. தூக்கணாங்குருவியும் தன் நிலையை கூறி தவளையிடம் உதவி கேட்டது. இங்க என்ன பண்ணாங்களாம்? ரெண்டு பேரும் வந்தாங்களாம். யார் யாரு? தேனியும் தூக்கணாங்குருவியும். இந்த ஒட்டகம் வந்து ரொம்ப எல்லாரையும் அடாத செயலெல்லாம் எல்லாரையும் கஷ்டப்படுத்துது அப்படின்ட்டு சொல்லி தவளை கிட்ட என்ன கேட்குறாங்களாம்? உதவி கேட்குறாங்களாம். இப்போ தவளை என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
பாருங்க, இப்போ தவளை பேச போகுது. என்ன பேசுதுன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு கட்டாயம் உதவுகின்றேன். தண்ணீர் குடிக்க வரும்போதெல்லாம் இந்த ஒட்டகச் சிவிங்கியின் கால்களில் மிதிப்பட்டு எங்கள் இனமே அழிந்து போகிறது. அதனால் நம் படும் துன்பம் அதற்கு தெரியவில்லை. அதற்கு அந்த நிலையை ஏற்பட்டால்தான் தானாகவே புரிந்து கொள்ளும். சரியா? என்ன சொல்லுதான்? ஆமா, இந்த ஒட்டகச்சிவிங்கி இங்க இந்த குளத்துல தண்ணி குடிக்க வரப்பெல்லாம் நிறைய தவளையெல்லாம் அதோடைய காலில் மிதிச்சு இறந்துருது, என்னுடைய இனமே அழிந்து போகிறது. ஆனால் அதுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரையும் இந்த ஒட்டகச்சிவிங்கி கஷ்டப்படுத்துது. நம்ம என்ன பண்ணோம்? அதுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து இது தப்புன்னு அதுக்கு உணர வைக்கணும்ட்டு யார் சொல்றா? தவளை சொல்லுது. அடுத்து மறுநாள் ஒட்டகச்சிவிங்கி வழக்கம் போல் அந்த மரத்தின் அருகில் வருகிறது. வழக்கம் போல் அந்த மரத்துக்குடைய அருகில வருதான். அப்போ ஒட்டகச்சிவிங்கி, அப்பாடா, இன்று கொஞ்சம் வெயில் பரவாயில்ல. அட, அது என்ன, அந்த தேனி கூட்டம் எப்போ பார்த்தாலும் நொய் நொய் என சத்தம் போடுறதே. இரு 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 இரு, இப்பவே உங்களை என்ன செய்கிற பாரு. இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுதா? இந்த தேனி கூட்டம் வேற எப்போ பாரு நொய் நோய் நோய் நோயின்னு கத்திக்கிட்டே இருக்கு. இப்போ உங்களை என்ன பண்றேன் பாருன்னு இந்த ஒட்டகச்சிவிங்கி அந்த தேனி கூட்டுக்கு இடையே போகுதா. என்ன பண்ற தேனி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். தேனீகளின் கூட்டை ஒட்டகச்சிவிங்கி தன் தலையால் தட்டி கலைக்கிறது. சினம் கொண்ட தேனீகள் ஒட்டகச்சிவிங்கியின் காதை கடிக்கின்றன. வலி பொறுக்க முடியாமல் ஒட்டகச்சிவிங்கி அருகில் இருந்த குளத்தில் விழுகிறது. என்ன பண்ணுதான் இந்த ஒட்டகச்சிவிங்கி? சும்மா இல்லாம அந்த தேன் கூட தலையிலே கலைச்சி விட்டுச்சான். அப்போ அந்த தேனியெல்லாம் என்ன நினைச்சா, என்ன பண்ணாங்களாம்? ஒட்டகச்சிவிங்கியோடைய காதெல்லாம் பிடிச்சு என்ன பண்ணிட்டாங்களாம்? கடிச்சு விட்டுட்டாங்களாம். அப்போ வலி தாங்க முடியாம எங்க போகுது ஒட்டகச்சிவிங்கி? சொல்லுங்க பாப்போம். அருகில் இருக்கிற குளத்துல போயிட்டு விழுந்துருதான். அது விழுந்ததால் அங்கிருந்த தவளைகள் அதன் உடலின் மீது அங்கும் இங்கும் ஓடுகின்றன. தண்ணீரில் இருந்து தட்டு தடுமாறி எழுந்த ஒட்டகச்சிவிங்கி மீண்டும் மீண்டும் கூச்சம் தாங்காமல் தண்ணீரிலே விழுகிறது. இங்க பாருங்க, அந்த தேனி கடிக்குதுன்ட்டு தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. அப்ப தண்ணிக்குள்ள விழுந்த பிறகு அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற எல்லா தவளையும் அதனுடைய உடல் மேல போக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதோடைய கூச்சம் தாங்க முடியாம இன்னொரு முறை என்ன ஆயிடுச்சு, ஒட்டகச்சிவிங்கி அந்த குளத்திலேயே விழுந்துடுச்சான். தேனீகள் கொட்டி கொண்டே இருக்கிறது. தேனி என்ன பண்ணுதான், ஒட்டகச்சிவிங்கிய காதெல்லாம் கடிச்சிட்டே இருக்கான். தவளையும் என்ன பண்ணுது, அதோடைய உடல் மேலெல்லாம் ஏறிக்கிட்டே இருக்கா. சரியா? அடுத்து இப்போ இந்த ஒட்டகச்சிவிங்கி பேசுது. ஐயோ தேனீகளே என்ன கொட்டாதீர்கள், தவளைகளை என் மீது ஏறாதீர்கள் என்று கத்தியது. இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன சொல்லுது? ஐயோ தேனியே என்ன கடிக்காத, என்ன பண்ணாத, கொட்டாத, தவளையே என் மேலே ஏறாத அப்படின்னு இந்த ஒட்டகச்சிவிங்கி கத்த ஆரம்பிக்குது. அடுத்து இந்த ஒட்டகச்சிவிங்கி இப்பதான் யோசிக்குதான். என்ன யோசிக்குதுன்னு பார்க்கலாமா? நமக்கு ஏற்பட்டது போலதானே அந்த தூக்கணாங்குருவிகளுக்கும் ஏற்பட்டிருக்கும். தங்கள் கூட்டை கலைத்ததால் தானே அந்த தேனீகளும் தன்னை கொட்டின. பாவம் அந்த தவளைகள், எத்தனை முறை அவற்றை நான் காலால் மிதித்திருக்கின்றேன். எனக்கு வலித்தது போல அவற்றுக்கும் வலித்திருக்கும். நான் தான் செய்த தவறை எண்ணியது. இனிமேல் யாருக்கும் தொல்லை தரமாட்டேன், துன்பம் செய்ய மாட்டேன் என்று உண்மையாகவே மனம் வருந்தியது ஒட்டகச்சிவிங்கி. மேலும் தன் தவறை பொறுத்து கொள்ளுமாறு அனைவரிடமும் வேண்டியது. பின்னர் அனைவரோடு இணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. பார்த்தீங்களா, இந்த ஒட்டகச்சிவிங்கி அது பண்ண தப்பெல்லாம் அதுக்கு தெரிய வந்துருச்சு. இந்த தூக்கணாங்குருவியே கஷ்டப்படுத்தியது, அப்புறம் தேனியை கஷ்டப்படுத்தியது, தவளையை கஷ்டப்படுத்தியது, எல்லாம் தப்பும் உணர்ந்து அவங்க கிட்டையெல்லாம் என்ன பண்ணிச்சான், சாரி கேட்டுதான். ஆமாம், நான் இது பண்ணதெல்லாம் எனக்கு தப்பு தான், இப்போ தான் எனக்கு புரியுது. ஏன்னா எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரப்போ தான் நான் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தது எனக்கு தெரியுது. ஸோ நீங்களாம் என்ன பண்ணிடுங்க, மன்னித்து விடுங்கள்ன்ட்டு ஒட்டகச்சிவிங்கி இவங்க 3 பேர்கிட்டையும் என்ன இருக்குது, மன்னிப்பு கேட்குதான். நம்ம கூட நமக்கு தெரியாமல் ஒரு சில தவறுகளெல்லாம் செய்வோம். ஆனால் அது தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணும், அவங்க கிட்ட போய் என்ன கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். சரிங்களா? அதுதான் ரொம்ப நல்ல பழக்கம். நீதி கருத்து: நல்லதை நினைப்போம், நன்மை பெறுவோம். நம்ம எப்பவுமே நல்லது நினைச்சா நமக்கு என்ன வரும்? நன்மை தானே வரும். தீமை வருமா? ஆஹா, தீமை வராது. என்ன வரும்? நன்மை தான் வரும். சரிங்களா மாணவர்களே? நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நினைக்கணும்? நல்லதே நினைப்போம், நன்மை பெறுவோம். நீங்கள் நல்லதை தான் நினைக்கணும். சரிங்களா? உலுக்கியது ஒட்டக சிவிங்கி. மரத்தூள் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் தூள். திட்டம் கூட்டல் படி இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது திட்டப்படி. அடுத்து மிதிப்பட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மிதி கூட்டல் பட்டு. மிதி கூட்டல் பட்டு. இணைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து. இணைந்து பிரிந்து.
குருவிக்கு ஏற்ற கூட்டை தேர்ந்தெடுப்போமா? சரிங்களா? பறவைகள், ஆடு, மாணவர்கள், மீன். அதற்கு ஏற்ற கூடை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். பறவைகள் என்ன வரும்? பறந்தன. ஓகே. ஆடு மேய்ந்தது. மாணவர்கள் வந்தன. மீன் நீந்தியது. பறவை பறந்தன, ஆடு மேய்ந்தது, மாணவர்கள் வந்தனர், மீன் நீந்தியது. சரியான சொல்லால் நிரப்ப படித்து காட்டுக. சரியான சொல்லை நிரப்பி படித்து காட்டுக. தூக்கணாங்குருவி குஞ்சுகள் டேஷ் என ஒலி எழுப்பி மகிழ்ச்சியாக இருந்தன. கீச் கீச். சரிங்களா? எப்படி கத்திட்டு இருந்துச்சு? கீச் கீச்னு கத்திட்டு இருந்ததுல, அதுதான். அடுத்து மரத்தின் அடியில் டேஷ் ஒதுங்கியது. ஒட்டகமா, ஒட்டக சிவிங்கியா? ஒட்டக சிவிங்கி. அடுத்து தூக்கணாங்குருவிக்கு முதலில் டேஷ் உதவிக்கு வந்தது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மரங்கொத்தி இருக்குது. அதனால் இங்கே என்ன வரும்? மரக்கொத்தி. அடுத்து ஒட்டகச்சிவிங்கி அருகில் இருந்த குளத்தில் தொப்பென்று விழுந்தது. ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுச்சு? அருகில் இருக்கிற குளத்தில் தொப்புன்னு விழுந்துருச்சு. அப்போ இங்கே என்ன வரும்? குளத்தில். இங்கே மரங்கொத்தி, இது ஒட்டகச்சிவிங்கி. சரிங்களா? அடுத்து மாணவர்களே இங்கே பாருங்க. வினை மரபினை அறிந்து கொள்வோமா? பொருத்தமானதை உரிய கோட்டில் எழுதுக. வினை மரபுனா ஒரு செயலுக்கான இப்படி தான் செய்யணும், இப்படி தான் சொல்லணும்னு ஒரு மரபு இருக்குது. மரபுனா நம்மளுடைய தாத்தா பாட்டி எப்படி அந்த வார்த்தையை உச்சரித்திருக்காங்களோ அதை நம்ம அதே போல் சொல்கிறது தான் ஒரு மரபுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இங்கே ஒரு செயலெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன செயல் பாருங்கள். இந்த அஞ்சுக்கும் ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. என்ன பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன் என்ன பண்ணுறாங்க? மாத்திரை விழுங்குதல். அப்போ இங்கே என்ன வரும்? இது நம்பர் 1. இங்கே என்ன எழுதலாம்? மாத்திரை விழுங்குதல். மாணவர்களே இங்கே பாருங்கள், இது நம்பர் 1, மாத்திரை விழுங்குதல். அடுத்து 2 என்னன்னு பார்க்கலாம்.
2 வந்து தண்ணீர் குடித்தல். மாத்திரை விழுங்குதல் நம்பர் 1. 2 வந்து தண்ணீர் குடித்தல். ஓகே, அடுத்து 3 பார்க்கலாமா மாணவர்களே? நம்பர் 3 வந்து பால் பருகுதல். அப்போ இங்கே என்ன வரும்? நம்பர் 3. சரிங்களா? அடுத்து உணவு உண்ணுதல். நம்பர் 4 வந்து உணவு உண்ணுதல். ஓகே, நம்பர் 5 வந்து பழம் தின்னுதல். பழம் தின்னுதல் நம்பர் 5. இப்போ பாருங்க, இது சொல் விளையாட்டு. ஒன்றை மாற்றினால் மற்றொன்று கிடைக்கும். இங்கே வெயில் அப்படி இருக்குங்களே, அந்த சொல்லில் வே என்ற எழுத்தை எடுத்துட்டு மா போட்டு எழுதுனா என்ன கிடைக்கும்? மயில். எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. ஆடும் பறவை வரும் அழகாய் இருக்கும். ஆடும் பறவை வரும் அழகாய் இருக்கும். அப்போ அங்கே என்ன எழுதலாம்? மயில். நெக்ஸ்ட் என்ன எழுதலாம்னு பார்க்கலாமா? பாருங்க, மரம் இச்சொல்லின் மாவை மாற்றி ஆவை நிரப்ப என்ன கிடைக்கும்? அறுக்க உதவும் கருவியை பெறுவாய். அப்போ என்ன எழுதலாம்? அறம். என்ன எழுதலாம்? அறம். இங்கே பாருங்க, இந்த மாவை எடுத்துட்டு மாணவர்களே, இந்த மாவை எடுத்துட்டு நம்ம என்ன எழுதணும்? ஆ போட்டு எழுதணும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அறம். மரமெல்லாம் அறுக்கும்ல ஒரு அறம்ன்ற ஒரு கருவி, அது கிடைக்கும். அடுத்து கூச்சம் இச்சொல்லில் கூவை மாற்றி மாவை நிரப்ப உன் அடையாளங்களில் ஒன்றை பெறுவாய். நிறைய பேருக்கு மச்சம் வந்து அடையாளமாக எழுதுவாங்கல்ல, அதுதான். சரிங்களா? இந்த கூன்ற எடுத்துட்டு அங்கே என்ன போட போகிறோம்? மா. அப்போ என்ன வரும்? மச்சம். அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க, குருவி இச்சொல்லில் கூவை மாற்றி ஆவை நிரப்பு. இந்த குருவின்றதுல கூவை எடுத்துட்டு என்ன எழுதலாம்? ஆ போட போகிறோம். அப்போ இங்கே என்ன எழுத வரும்? குளித்து மகிழ்ந்து குளிர்ச்சியை அடைவாய். அப்போ என்ன வரும்? அருவி. ஃபிஃப்த் ஒன் பணம் இச்சொல்லின் பாவை மாற்றி மாவை நிரப்ப என்ன கிடைக்கும்? மூக்கின் வழியே நுகர்ந்து மகிழ்வாய். அப்போ என்ன வரும்? இந்த பா எடுத்துட்டு மா எழுதுனா என்ன வரும்? மனம். நல்ல ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவோம்ல, மல்லிகைப்பூ நல்லா மனமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதுதான். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் அழகாக புக்கில் எழுதணும். அடுத்து இங்கே பாருங்கள் மாணவர்களே, போன பாடத்துலேயும் உங்களுக்கு ஒரு வீட்டு பாடம் கொடுத்துருந்தேன். இதுவும் உங்களுக்கு வீட்டு பாடம் தான். கலையும் கைவண்ணமும். வண்ண நூலினை படத்தின் மூலம் ஒட்டி வண்ணம் தீட்டி வரைக. சரிங்களா? அழகாக இந்த முயலுக்கு என்ன பண்ணும்? முயலுக்கு வண்ண நூல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நூலை அழகாக இந்த முயல் மேலே நீங்கள் ஒட்டிட்டு உங்களுக்கு என்ன கலரில் முயல் வேணும், உங்களுக்கு எந்த கலர் முயல் ரொம்ப பிடிக்குமோ அந்த கலரில் நீங்கள் இந்த முயலுக்கு மேலே வண்ண நூல்களை ஒட்டி, சரிங்களா, அழகாக வண்ணம் தீட்டி ஆசிரியருக்கு அனுப்ப வேண்டும். அடுத்து மாணவர்களே, எப்பவுமே நம்ம அறிந்து கொள்வோம். அதையும் நம்ம எல்லா வகுப்புலையும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வகுப்பில் பாருங்க, தலைக்கீழாக கூடு கட்டி வாழும் பறவை. தலைக்கீழாக கூடு கட்டி வாழும் பறவை என்னது? இன்னைக்கு லெசனில் நம்ம பார்த்தோம்ல, அந்த பறவை தான். என்ன பேர்? தூக்கணா குருவி. தூக்கணா குருவி. ஓகே, நன்றி மாணவர்களே. நம்ம அடுத்த வகுப்பில் அடுத்த பாடத்தை பார்க்கலாம். ஓகேங்களா?